எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வந்து திருத்தணி அப்படின்ற இடத்துல வந்து ட்ரெயினில் வந்து நாலு இளைஞர்கள், அவங்க வந்து சின்ன இளைஞர் கூட கிடையாது, சின்ன பசங்க வந்து ஒரு வட மாநிலத்துலேருந்து வந்து வேலை செய்கிற ஒருத்தர் வந்து சூரஜ்னு பேர் அவருக்கு, அவரை வந்து தாக்கியிருக்காங்க. ஸோ இந்த நான் இந்த இந்த விஷயத்தை பற்றி தான் எனக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னா என்னோட கேட்டால் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து காவல்துறை எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. ஆக்சுவலாக எல்லா க எல்லா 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 தப்பு நடத்துகிற இடத்துலையும் இருக்க முடியாது. அது எல்லாத்தையும் கண் எல்லாத்தையும் வந்து ஒரு தடுக்க முடியாது ஆக்சுவலாக. பட் இது எங்கே பிரச்சனை அப்படின்னா, அந்த நாலு இளைஞர்கள் தாக்கு தாக்குன இளைஞர்கள் வந்து கஞ்சா அடிச்சிருந்ததாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படின்ற போது நிச்சயமாக காவல்துறை இந்த கஞ்சா கஞ்சா விற்கிற அந்த அந்த திங்கை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல காவல்துறையும் இந்த அரசும் இருக்கிறது. அங்கே நிச்சயமாக இது ஒரு ஃபெயிலியர் அப்படின்றது நம்ம சொல்ல முடியும் ஆக்சுவலாக. ஸோ ஏன் அப்படி அப்படின்னா, ஒரு ஒரு ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யார் யார் கஞ்சா விற்கிறா, அவங்க ஸ்டேஷன் கண்ட்ரோலில் இருக்க ஏரியா அப்படின்றது கண்டிப்பாக தெரியும், சரிங்களா? அவங்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன் கிடையாது ஆக்சுவலாக. அவ்வளோ முட்டாள்தனமான போலீஸ் நம்ம தமிழ்நாடு போலீஸ் கிடையாது. இருந்தும் அவங்க ஏன் அதை கண்ட்ரோல், அவங்க வந்து அதை விற்கிறவங்களை வந்து தடுக்காமல், இந்த கஞ்சா கஞ்சா விற்கிறது வந்து கடு தடுக்காமல் இருக்காங்க, க ஏன் அவங்களை வந்து அவங்க விற்கிறவங்களை அரெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக பொலிட்டிக்கல் ப்ரெஷர். அவன் எங்கேயாவது மினிஸ்டர் கூடயோ ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ஆள் கூடயோ டைஅப் வச்சுருப்பான். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இது இந்த ஆட்சியோட அலங்கோலம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். இங்கே வந்து நான் ஒரு விஷயம் கொண்டு வர விரும்புகிறேன் ஆக்சுவலாக. திருப்பரங்குன்றம் விஷயம் அப்போ வந்து what is it, அவங்க திரு திராவிடர்களோ இல்லை திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களோ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வந்து போலீஸ் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க ஆக்சுவலாக. தீபம் ஏற்ற மு ஏற்ற அனுமதிக்க முடியாதுன்னப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா வந்து we are not allowing, we will face the consequences அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஆக்சுவலாக. ஸோ இது வந்து பெருசாக அந்த இந்த இந்த சொற்றொடர், இந்த we are not allowing, will face the consequences அப்படின்றத பெருசாக சூப்பராக சொல்லி சூப்பராக வந்து சிலாகிச்சிட்டு இருந்தாங்க ஆக்சுவலாக. பார்த்தீங்களா காவல்துறை எப்படி அழகாக இருக்கு, எப்படி அழகாக சொல்லியிருக்காங்க, ப்ளஸ் வந்து டிஎம்கே நம்ம ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் எப்படி அழகாக மதக்கலவரத்தை தடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஆக்சுவலாக. பட் அங்கே அப்படி ஆக்ட் பண்ண நம்ம காவல்துறை இங்கே வந்து இப்படி கோட்டை விட்டுருக்காங்க, இந்த அளவுக்கு இருக்காங்கன்னா அதோட ஃபெய் அது என் அது எந்த மாதிரி அளவுக்கு எந் எந்த மாதிரி அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம யோஸ் பண்ணி யோசிச்சுக்கணும் ஆக்சுவலாக. ஸோ ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு கோர்ட்டோட ஆர்டர் மீறியும் ஒரு காவல்துறை இருக்குது, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா பண்ண வேண்டிய விஷயமே பண்ணல அப்படின்னு நான் யோசிக்கும் போது காவல்துறை யாருக்காக வந்து செயல்படுது ஓ அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. மக்களுக்காக செயல்படுதா, இல்லை ஒரு தனிப்பட்ட நபர் அல்லது நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டி பா கவர்மெண்ட் யார் கவர்மெண்ட் இருக்கோ அவங்களுக்காக செயல் செயல்படுதா அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, இந் ஒரு தனி மனிதா ஒரு ஒரு ப ஃபார் பர்டிகுலர் பீப்புள் இந்த காவல்துறை செயல்படுதுன்னா நிச்சயமாக இது வந்து ஒரு நல்ல ஆட்சியாக இருக்க முடியாது அப்படின்றது என்னோட கருத்து.
மக்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கிற ஒரு மனுஷன் ஒரு ஒருத்தருக்காக நீங்கள் வந்து எந்த அளவுக்கு காவல்துறையை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு ஒரு கட்சிக்காகவோ இல்லை ஒரு நபருக்கு நீங்கள் ஓட் போட்டிருக்கீங்கன்றதை நிச்சயமாக யோசிக்கணும் அப்படின்றது என்னுடைய என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இனிமேட்டாவது பார்த்து ஓட் போடுங்க அப்படின்றது என்னுடைய ஒரு வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.